ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸ்ரீவாணி அவங்க அம்மா நானும் வந்து ரெடி ஆகிட்டோம். எங்கன்னு பார்க்குறீங்களா? ஸ்ரீவாணி எங்கே போகிறா, எங்கே இட்டுன்னு போகிறோன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ தான் அங்கே போக போகிறாங்க. அதனால ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் அழுதுட்டாங்க. இங்கே பாருங்க, ஸ்ரீவாணி எப்படி அழுது இருக்காங்க பாருங்க. எங்கம்மா போகிறீங்க? எங்கே போறீங்க? எல்லாருக்கும் ஒரு ஹலோ ஹாய் சொல்லுங்க. ஹலோ ஹாய் சொல்லுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி எங்கே போகிறான்னு பார்க்கலாம் வாங்க. போலாமா தாத்தா வண்டியில்? பாருங்க, ஸ்ரீவாணி அவங்க தாத்தாவும் வந்துட்டாரு கூட கூட்டிகிட்டு போகிறதுக்கு. பா சீக்கிரம் வண்டி ஸ்டார்ட் பண்ணுப்பா, எல்லாம் வெயிட் பண்ணுறாங்கல்ல. அப்படி ஸ்ரீவாணி எங்கே தான் போக போறான்னு பார்க்குறீங்களா? அப்படியே வாங்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அவ எங்கே போறான்னு உங்களுக்கு தெரியும். போறீங்க? ஐயோ ஜாலியா இருக்காங்க. ஹாப்பியா? ஜாலியா? ரொம்ப ரொம்ப ஜாலியா? ஸ்ரீவாணிக்கு தாத்தா கூட வெளியே வந்தாலே ஜாலிங்க. பாருங்க, ஃபுல்லா வயலுங்க, எல்லாம் வந்து தண்ணி தேங்கிட்டு இருக்கு. எல்லாம் அப்படியே பச்சை பச்சை ஃபுல்லா நாத்து. இந்த காற்றை சுவாசிக்கிறது எவ்வளோ நல்லது தெரியுமா? இந்த இயற்கை காற்று, அதுக்கப்புறம் இந்த மண் வாசனை, இந்த நாட்டு நட்டுக்கிறது ஃபுல்லா பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு. இதெல்லாம் வந்து சென்னையில பார்க்க முடியாதுங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து சென்னை சைட்லாம் பார்க்க முடியாது, நம்ம ஊருங்க சைடு தான் பார்க்க முடியும் இதெல்லாம். ஸ்ரீவாணி எங்க வந்திருக்காங்க? ஸ்ரீவாணி வந்து பால்வடிக்கு வந்திருக்காங்க, ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. வந்து பால்வடிக்கு வந்திருக்காங்க ஸ்கூலுக்கு. விளையாடுறீங்களா? போங்க, விளையாடுங்க போங்க. அவங்களுக்கு வந்து 2 வயசு ஆக போதில்ல, அதனால பால் வடிக்கிட்டுன்னு வர சொன்னாங்க. பால் வடிக்க வந்திருக்காங்க. நிறைய பசங்க இருக்காங்க, குட்டீஸுங்க. பேசுறாங்க, என்னமோ கேக்குறாங்க அவங்க கிட்ட. என்ன பட்டு? அங்க பா, அங்க பா, மோனா வந்துக்கிறா பாரு. அங்க பா மோனா, அதோ அதோ இங்க பாரு. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கால, அதனால கொஞ்சம் பயப்படுறா ஸ்ரீவாணி. நீங்களும் விளையாடுங்க போங்க, விளையாடுங்க போங்க. அப்ப மோனா காய்தா, மோனா காய்தா போ. நானா கை கொடு, கை கொடு அக்கா, கை ஷேக்கன் பண்ணு, ஷேக்கன் பண்ணு. எல்லாருக்கும் பாயா, எல்லாருக்கும் பாயா, எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டாங்க.
இங்க இங்க இப்படி திரும்பி சொல்லுமா பாய். ஏய் ஏய்.
இப்பதான் வந்தாங்க பால்வாடிக்கு, அவ்வளவு சீக்கிரம் எல்லாருக்கும் பாய் சொல்றாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி பாப்பா வந்து பால்வாடிக்கு தான் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பாப்பாக்கு 2 வயசு ஆக போதில்ல, அதனால பால்வாடிக்கு இட்டுன்னு வர சொல்லியிருக்காங்க. பால்வாடிக்கு தான் இட்டுன்னு வந்தோம். ஒரு 10 நிமிஷம் இருந்தாங்க, விளையாடினாங்க. அவங்களுக்கு மாவு முட்டைலாம், ஏன்னா வாரம் வாரம் முட்டை கொடுப்பாங்க பாப்பாவுக்கு. முட்டை மாசமானா மாவு கொடுப்பாங்க. இதெல்லாம் வாங்கி வச்சு இப்போ கிளம்ப வேண்டியதுதான் நாங்கள் வீட்டுக்கு. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா யாராவது நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சொல்லுங்க சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க சொல்லுங்கம்மா. கல் இருக்குன்ட்டு அதை தூக்கி போட்டுன்னு இருக்கா எங்கேயோ. அவ வயல நடக்கிற இடத்துல கல் இருக்குன்ட்டு.